மாமியார் ஓய்வூதியம் வாங்கினா மருமக மருமகளும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் வாங்கிக்கலாம்னு உத்தரவு போட்டார். இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை இந்த ஓஏபி பணம் இருக்குது இல்ல, ஆயிரம் ரூபாய் தான் இருந்தது. இப்ப முதலமைச்சர் அது ஆயிரத்தி இருநூறா பண்ணியிருக்கிறார். உடல் ஊனமுற்றோர் மாற்றுத்திறனாளிக்கு ஆயிரத்தி ஐநூறா அதை பண்ணியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு திட்டமும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வரார் முதலமைச்சர். முக்கியமான திட்டம் காலை உணவு திட்டம். காமராஜருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய குழந்தைகள் பசியோட பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாதுன்னு காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு உணவு. ஒரு நாளைக்கு பொங்கல், ஒரு நாளைக்கு கிச்சடி, ஒரு நாளைக்கு சேமியா. நம்ம வீட்டுல கூட செய்ய மாட்டோம். காலை உணவு திட்டம் எல்லா குழந்தைகளும் பசியோட பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு இந்த காலை உணவு திட்டம் உலகமே நம்ம முதலமைச்சரை பாராட்டுது. அதுக்கு அடுத்தது முதலமைச்சருடைய முக்கியமான என்ன திட்டம் தெரியுமா? பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசாங்க பள்ளியில படிச்சுட்டா அதுக்கு மேல தனியார் காலேஜில் படிச்சாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜில் படிச்சாலும் சரி, மாசம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம். பசங்க எங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க, பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. இன்னொன்னு தாயுமானவர் திட்டம். அறுபத்தஞ்சு வயசு ஆயிட்டா போதும், ரேஷன் பொருள் வீட்டுக்கே வரும். ரேஷன் பொருள் கடைக்கு நீங்க ரேஷன் கடைக்கு போக தேவையே இல்லை. அறுபத்தஞ்சு வயசு ஆயிட்டா ரேஷன் பொருள் வீட்டுக்கே வரும். வருதாம்மா உங்க ஊர்ல வருதா வரலையா சொல்லுங்க. ரேஷன் பொருள் வீட்டுக்கே வரும். அதுக்கு அடுத்தது திட்டம் மோடி என்ன பண்ணாருன்னா, நம்ம குழந்தைகள்லாம் டாக்டருக்கு படிக்க கூடாதா, இன்ஜினியர் ஆகக்கூடாதா, அக்ரி ஆகக்கூடாதா, நீட் தேர்வை கொண்டு வந்தார் மோடி. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணாரு, அந்த நீட் தேர்வுல நம்ம குழந்தைகள்லாம் மார்க் கம்மியா வாங்கிடுவாங்க, அதை சரி பண்ணணுங்கிறதுக்காக அரசு பள்ளியில படிச்சா பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுல doctor seat, engineer seat, agri seat எதுவா இருந்தாலும் ஒரு பைசா கட்டணம் இல்லை, ஏழரை சதவீதத்தில் வழங்கப்படும் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி.
ஏழரை சதவீதம் இடஒதுக்கீடு, ஒரு பைசா பணம் கட்ட தேவையில்லை. அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சா நம்ம குழந்தைங்க டாக்டர் ஆயிரும், இன்ஜினியர் ஆயிரும், அக்ரி ஆயிரும், வெட்டினரி டாக்டர் ஆயிரம், பல் டாக்டர் ஆயிரும். ஆனா மோடி நீட் தேர்வு பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு எடுக்க முயற்சி பண்றாங்க. நம்ம முதலமைச்சர் அதை எதிர்த்து போராட்டம் பண்ணி அதை நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறார். நூறு நாள் வேலை வாய்ப்பு எடுக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்கணும். யார் ஆட்சிக்கு வந்தா நமக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு. வந்ததுல இருந்து ஒவ்வொரு திட்டங்களும் யாரை தேடி போனா ஏழை எளிய மக்கள் தான். ஆட்சிக்கு வந்தோடனே அஞ்சு பவுன் வரைக்கும் நகை கடன் தள்ளுபடி பண்ணோம்.
சொல்லுமா.
விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணி மீண்டும் விவசாயிகளுக்கு கடன்.
ஆ.
ஒவ்வொரு திட்டமாக நம்ம முதலமைச்சர் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வர்றார்.
Hello sir.
நாளைய தினம் கூட நம்முடைய நாமக்கல் மாவட்டத்துல ஏறத்தாழ ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை முதலமைச்சர் நாளைக்கு துவக்கி வச்சிருக்கிறார். முக்கியமான என்ன திட்டம் தெரியுமா? இந்த நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய புதுச்சத்திரம் பகுதி, புதுச்சத்திரம் பகுதியும் சேர்ந்து ராசிபுரம், நாமகிரிப்பேட்டை, வெண்ணந்தூர் பகுதி எல்லாம் சேர்ந்து எட்நூத்தி ஐம்பத்தி நாலு கோடியில புதிய குடிநீர் திட்டம் நாளைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வருது.
Sir sir பேசுறது எக்ஸெப்ட் இல்லைங்க சார்.
புதுச்சத்திரம் பகுதியிலிருந்து யாராவது வந்தா தெரியும், எல்லா கிராமத்துக்கும் காவேரி தெரியும். புதுச்சத்திரத்துல தங்கு தடை இல்லாம ஒவ்வொரு குக்கிராமத்துக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஏழை எளிய மக்கள் இருக்கிற எல்லா இடத்துக்கும் தங்கு தடை இல்லாம தெரியும்.
அப்புறம் கூப்பிட்றேம்மா.
ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி முழுக்க எல்லா கிராமத்துக்கும் த தங்கு தடை இல்லாம காவேரி தெரியும்.
சார் கூப்பிட்டாருமா, வைம்மா. சொல்லுமா, சொல்லு.
அதே மாதிரி நாளை தினம் இன்னொரு முக்கியமான திட்டம், மோகனூர் பகுதி பேரூராட்சி பகுதியிலிருந்து வரவங்களுக்கு தனியா மோகனூருக்கு மட்டும் இருபத்தஞ்சு கோடியில குடிநீர் திட்டம், அதையும் நாளைக்கு முதலமைச்சர் திறந்து வைக்கிறார்.
ஆ. ஆ.
இந்த நாமக்கல் மாவட்டத்துல மிகப்பெரிய அதிநவீன பால் பண்ணை நம்ம நாமக்கல் இருக்கக்கூடிய மோகனூர் ரோட்டில் இருக்கக்கூடிய வெட்டரி காலேஜ்ல நூறு கோடி ரூபாய் செலவில் அதிநவீன பால் பண்ணை, அதையும் நாளைக்கு முதலமைச்சர் திறந்து வைக்கிறார்.
இல்லைம்மா, வந்து வைம்மா. அம்மா, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேம்மா, ஒரு நிமிஷம் வைம்மா.
இதெல்லாம் நாளைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது இல்லாம முதலமைச்சருடைய திட்டங்கள் யாரை நோக்கி இருக்கிறது என்று கேட்டால் ஏழை எளிய மக்களுக்கான திட்டம், சமுதாயத்திலே கடைக்கோடியிலே இருக்கக்கூடியவர்களுக்கான திட்டங்கள். இப்ப எத்தனை பேர் வந்திருக்கிறீங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த முதியோர் உதவித்தொகை வர வேண்டும் என்பது எத்தனை நாள் கனவு. இது எத்தனை நாள் நீங்கள் இதற்காக மனு எழுதி போட்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாமை நடத்தி அந்த முகாம்ல யாராவது ஓஏபி விண்ணப்பம் போட்டாங்களா அவங்க அத்தனை பேர்த்துக்கு இன்னைக்கு ஓஏபி பணத்துக்கு ஆர்டர் தரோம். ரேஷன் கார்டு யார் யார் வேணும்னு கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரேஷன் கார்டு. இன்னைக்கு மட்டும் நூத்தி பதினேழு பேர்த்துக்கு ரேஷன் கார்டு தரோம். நூத்தி பதினேழு பேர் ரேஷன் கார்டு தருகிறோம். இப்படி ஒவ்வொரு திட்டமாக நம் முதலமைச்சர் பார்த்து பார்த்து செய்கிறார். புதுமை பெண் திட்டங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம குழந்தைகள்லாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சாங்க. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் காலேஜ் படிக்கிறதுக்கான செலவு. இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் ஏழை எளிய மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிற திட்டத்தை இன்னொரு திட்டம் கலைஞர் கனவுல திட்டம். அல்ல கிராமப்புறத்திலிருந்து வந்திருக்கிறவங்க தான் இங்க இருந்து பாதி பேர்.
எல்லா ஊர்லயுமே கலைஞர் கனவுள்ள திட்டத்துல மூன்று லட்சம் ரூபாய் வீடு கட்டுறதுக்கு கொடுத்துருக்கோம். இந்தியாவில எந்த முதலமைச்சர் கொடுக்காத திட்டம் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டம். காலி இடம் இருந்தா போதும், குடிசை வீடு இருந்தா போதும், அவங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கலைஞர் கனவுள்ள திட்டத்துல வீடு. இன்னும் யார் யாரு விடுபட்டு போயிருக்கோ அவங்களுக்கு தரும். இப்ப நான் தமிழ்நாட்டில நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி கலைஞர் கனவுள்ள திட்டம் அதிகமாக கொடுத்த மாவட்டம் எது என்று கேட்டால் அது நாமக்கல் மாவட்டம். ஏழாயிரம் பேருக்கு கொடுத்தோம். ஏழாயிரம் பேர்த்துக்கு கலைஞர் கனவுள்ள திட்டம் ஊரக பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவதற்காக கொடுத்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சி தான் இன்னைக்கு இந்த நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க நீங்கள் அனைவரும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போன்று இந்த முதலமைச்சருக்கு நல்ல ஆதரவு தர வேண்டும். யார் நமக்கு ஆட்சிக்கு வந்தா நல்லது செய்வாங்கன்னு சிந்திச்சு பார்க்க வேண்டும். இந்த ஆட்சி தொடர வேண்டும். இந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் ஏழை எளிய மக்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும். நம்ம குழந்தைகள் படிச்சு வேலைக்கு போக முடியும். நான் இறுதியாக ஒன்று சொல்லி நான் விடைபெற இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்க வேலைக்கு இந்தி பேசக்கூடியவர்களும் வரலாறு சட்டத்தை மாத்துனாங்க. அப்படி மாத்தினா என்ன ஆகும் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்க வேலை என்னென்ன வேலை? ஓஏ வேலையிலிருந்து, முன்சீப் வேலையிலிருந்து, போலீஸ் வேலையிலிருந்து, நர்ஸ் வேலையிலிருந்து, கண்டக்டர் வேலையிலிருந்து, டிரைவர் வேலையிலிருந்து, எந்த அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, அது வடநாட்டை சேர்ந்த இந்தி பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுல வேலைக்கு வரலாம் அப்படின்னு சட்டத்தை மாத்தி போட்டார். மோடியுடைய உத்தரவுக்கு பயந்து என்ன நடக்கும்? வடநாட்டை சேர்ந்தவர்கள் அங்கிருந்தே பரீட்சை எழுதுவாங்க, எல்லாம் பார்த்து காப்பி விட்டுருவாங்க. நம்ம பசங்க மாங்கு மாங்குன்னு டிஎன்பிஎஸ்சி கிளாஸுக்கு போய் படிக்க வேண்டியதுதான். நான் நாமக்கலுக்கு போய் படிக்கிறேன், சென்னை போய் படிக்கிறேன்னு கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதுதான். ஆனா டிஎன்பிஎஸ்சி பரீட்சையில பாஸ் பண்ண முடியாது. அவங்க அங்கிருந்து எழுதி ஆன்லைன் எக்ஸாம் எழுதி எல்லாம் உங்களுக்கே தெரியும். இந்த நீட் தேர்வு எப்படி எழுதுறாங்க, சிபிஎஸ்சி தேர்வு எப்படி எழுதுறாங்கன்னு படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் பார்த்து காப்பி அடிக்க நம்ம பசங்க பரீட்சை எழுதுவாங்க, பாஸ் பண்ண முடியாது. நம்ம முதலமைச்சர் வந்தார், உத்தரவை மாற்றி போட்டார். தமிழ்நாட்டின் வேலை தமிழர்களுக்கே உத்தரவு போட்டவர் தான் நம்ம முதலமைச்சர். இது ஒண்ணு போதும், எத்தனை திட்டங்கள் வேணாலும் இருக்கலாம். ஆனா முக்கியமான திட்டம் நம்முடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றினார், எதிர்காலத்தை நம்முடைய சங்கதிகளை காப்பாற்றினார்.
ஏன்னா
நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. இதுல பாதி கிணறு தாண்டினவங்க இருப்பாங்க, முக்காவாசி கிணறு தாண்டினவங்க இருப்பாங்க. ஆனா நம்ம காலம் முடிஞ்சிருச்சு. எதிர்காலத்துல இருக்கிறாங்களே நம் மகன், பேரன், பேத்திகள், இவங்களுடைய வாழ்வாதாரத்தை யாரா காப்பாத்துறாருன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான்.
நீங்க எத்தனையோ நிகழ்ச்சி நடத்துறோம். ஆனா இன்னைக்கு நடக்கிற நிகழ்ச்சி, நான் ராசிபுரம் போயிட்டு சேந்தமங்கலம் போயிட்டு நாமக்கல் வரேன். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி உங்களை பார்க்கிறப்ப. என்ன காரணம்? ஏழை எளிய மக்கள் இந்த ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பணம் என்பது அவர்கள் எத்தனை நாளுடைய கனவு. அந்த கனவை நனவாக்குற திட்டம் இன்னைக்கு எங்க கையால உங்களுக்கு ஆ- இந்த ஆணை வழங்க போறோம். அதனால் தயவு கூர்ந்து வந்திருக்கிற பயனாளிகள் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்து ஒவ்வொருத்தரா அங்கங்க அந்த முன்சிபலா இருக்கிறாங்களா சார், எல்லாருமே அது சம்பந்தப்பட்ட துறை நாங்க கடைசி பயனாளி கொடுக்க முடிக்கிற வரைக்கும் நானும் சட்டமன்ற உறுப்பினர் இங்கதான் இருப்போம். அதனால் அந்தந்த அதிகாரிகள் அந்தந்த பயனாளிகளுக்கு அந்தந்த ஆர்டர் கொடுக்கணும். ஆர்டரை வாங்கிட்டு அமைதியாக சென்று உணவு அருந்தி விட்டு போய் பேங்க்ல போய் பார்த்தீங்கன்னா பணம் எடுத்துக்கலாமா சார்? எல்லாத்துக்கும் பணம் செல்போன்ல மெசேஜே வந்திருக்கும். யாருக்காவது செல்போன் இருந்தா மெசேஜ் வந்துருச்சா? வந்துதா வரலையா? வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னு சொல்ல கை தூக்குங்க. எல்லாருக்கும் செல்போன்ல மெசேஜ் வந்துருச்சு. அதனால அ- அனைவரும் உணவருந்தி விட்டு நீங்கள் செல்லுமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.